மக்களை, இன்னைக்கான இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க இந்த வாரம் யார் வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிறதையும் யாரெல்லாம் டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம், மறந்துடுறீங்க மக்களே. ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க, பத்து பேருக்கு இந்த வீடியோ சஜஷனை காட்டும். சரி ஓகே, யாரெல்லாம் டேஞ்சர் ஜோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியானா, கெமி, பிரஜன், அமித், சுபிக்ஷா, ரம்யா ஜோ இவங்க எல்லாருமே டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. இந்த வாரம் ஒரு பெண் ஒரு ஆண் டபுள் எவிக்ஷனா இருந்தா கம்பல்சரி சுபிக்ஷாவையோ ரம்யா ஜோவையோ கெமியோ இந்த பக்கம் இந்த மூணு பேர்த்துல யாரோ ஒருத்தரை கன்ஃபார்ம் எவிக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. இந்த பக்கம் அமித்தையும் பிரஜன் ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போக கம்பல்சரி வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா சுபிக்ஷா ரொம்பவே ஓட்டு லிஸ்ட்ல கம்மியா இருக்கிறதுனால சுபிக்ஷா எவிக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன் ப்ரோ அப்ப ரம்யா ஜோ போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரம்யா ஜோ எப்பயோ போக வேண்டிய ஆளை எப்ப பிடிச்சி தக்க வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து சேனலோட ப்ராடக்ட், அதனால வந்து ரம்யா ஜோவை பேலன்ஸ் பண்ணி உள்ள வச்சுட்டே இருக்கிறாங்க. சுபிக்ஷா ஆர் கெமி ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா கன்ஃபார்ம் தூக்குவாங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொரு எவிக்ஷனும் பக்காவா போயிட்டு இருக்கு. நீங்க கமெண்ட்ல வந்து ப்ரோ நீங்க சொன்னதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஓகே, இந்த வாரம் கன்ஃபார்ம் எவிக்ஷன் லேடிஸ்ல யாராவது ஒரு எவிக்ஷனா இருந்தா கம்பல்சரி ஒரு எவிக்ஷனா இருந்தா லேடிஸ்ல யாரோ ஒரு ஆளை தூக்குவாங்க. டபுள் எவிக்ஷனா இருந்ததுன்னா இந்த பக்கம் அமித்து பிரஜன் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் எடுப்பாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோல நம்ம அழுத்தமா திருத்தமா தெளிவா பதிவு பண்றோம். நீங்க வேணா பாருங்க, இந்த வாரம் எவிக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்பல்சரி நம்ம சொன்ன எவிக்ஷன்ல யாராவது ஒரு ஆள் கன்ஃபார்ம் விக்கெட்டா கண்டிருப்பாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் நம்மளோட சேனல்ல வந்துட்டே இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த செகண்ட் நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.